சிம்ம ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருகிறார். 10ஆம் வீடுன்னு படபடப்பெல்லாம் வரக்கூடாது, படபடப்பெல்லாம் வரக்கூடாது. நம்மெல்லாம் பார்க்காத படபடப்பா, நம்மெல்லாம் பார்க்காத பழி பாவங்களா? சிம்மராசிக்காரவங்களே பார்த்து பார்த்து பழி போடுவான். பார்த்திருக்கீங்களா? படிக்கிற காலத்துல பழி போடுவான், பக்காவா இருக்கலாம் அப்படின்னா அங்க பழி போடுவான். நமக்கு பழி இல்லாத இடமே இருக்காது. பழி ஒரு இடம், பாவம் ஒரு இடம்ன்ற மாதிரி சிம்மத்தை நோக்கியே பழி வந்து கொண்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசிக்காரர்களை கண்டால் மற்றவங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சல் தான் அதிகமா இருக்கும். இதை நான் எல்லா பகுதியிலுமே சொல்லியிருக்கிறேன். இதுல இப்ப இந்த 10ஆம் வீட்டுக்கு குரு வர்றதுனால நமக்கு ஒன்னும் குறைய போறதில்லை. இவர் என்ன பண்ண போறாரு? இவர் வர்றது சுக்கிரனுடைய வீடு. சிம்ம ராசியில ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு பெரிய பலம் என்ன தெரியுமா? சூரியனுக்கு அடுத்தால் போல் இருக்கக்கூடிய அற்புதமான கிரகம் குரு. சூரியனுக்கு அடுத்தால், அதனாலதான் சிம்ம ராசியில குரு நட்பு பெற்றிருப்பார். குரு எப்படி பெற்றிருப்பார்? நட்பு. இப்ப நட்பு பெற்றிருக்கிறதுனால இவர் 10க்கு வரும்போது ஒரு நண்பன் துரோகம் பண்ணுவானா? நண்பன்னா யாரு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்னா யாரு? ஒரிஜினல் வலி தெரிந்தவன், வலியை கொடுக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன், வலிக்கு மருந்து போடுபவன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஷிப். வலி வந்தா என்ன செய்யறான்னு பார்த்துட்டு இருக்கிறது உறவு. உறவுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குமே இதுதான் வித்தியாசம். அப்போ ஒரு ஃப்ரெண்டு இங்க கெடுக்க போறது வாய்ப்பு இல்லை. அப்புறம் என்னத்துக்கு பயம்? சார் அவங்க சொன்னாங்க சார், சார் இவங்க சொன்னாங்க சார், சார் யாரு சொன்னா என்ன சார்? அந்த வரக்கூடிய குருவே உங்களுக்கு ஒண்ணு கெடுதல் கொடுக்க போறது இல்லை. அப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை? இப்ப பேசுறது குரு, நான் வந்து குருவா போயிருக்கேன், நான் தான் குரு. குரு சொல்றேன், நான் உன்னிடத்திற்கு 10ஆம் வீட்டிற்கு வருகிறேன், ஆனால் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நான் உன் வீட்டு நண்பன், நான் உன்னுடைய நண்பன், நான் உனக்கு எடுக்க மாட்டேன். அப்ப நீ என்ன பண்ண வர அப்படின்னு நம்ம கேட்போம். ரொம்ப சிம்பிள், உன்னை உயர்த்துவதற்கு வருகிறேன், உங்கள் மீது ஏற்பட்ட களங்கத்தை துடைக்க வருகிறேன், உங்கள் மீது ஏற்பட்ட பழி பாவங்களை விலக்க வருகிறேன். புரியுதா? இப்போ உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு விருந்தாடி வரார் சார், விருந்தாடி வரான், நீங்க என்ன நினைப்பீங்க? நல்ல மனுஷங்க, அருமையான மனுஷன் வராருங்க, சந்தோஷங்க, வாங்க சொல்றோம்ல. ஆனா வந்ததோட நோக்கம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நீங்க என்ன பண்ணுவீங்க? அவருக்கு எல்லா உபச்சாரங்களும் பண்ணி அவருக்கு எல்லாம் செஞ்சு அனுப்பும்போது கடைசியா ஒன்று சொல்லுவார், அப்புறம்ப்பா பார்த்து இரு, அப்புறம் அவங்கள்ட்ட கொஞ்சம் இப்படி இரு, அப்படி ஏதாவது போற போக்கில் ஒண்ணு போட்டு விட்டு போவாரு பாருங்க, முடிஞ்சிடும். அந்த வேலையை குரு செய்ய மாட்டார். நல்லா வச்சுங்கோ, இதுதான் முக்கியம். இந்த 10ஆம் இடத்திற்கு குரு வரும் பொழுது உங்கள் தகுதியை உயர்த்துகிறார், உங்கள் பலத்தை உயர்த்துகிறார். நீங்க எழுதி வச்சுங்க, நீங்க என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, கூடுதலாக இன்னும் உங்களுக்கு அதில் தகுதி அதிகமாக போகிறது. ப்ரொமோஷன் கண்டிப்பா வரும். ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறது. ரொம்ப நாள கஷ்டப்பட்டு கட்டிய கோட்டை இப்போதைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. அந்த கோட்டையில் கொடி நாட்ட போகிறீர்கள். யாரெல்லாம் உங்களை துச்சமா தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை கையெடுத்து கும்பிட்டு வரவேற்க போறாங்க. அப்ப இவ்வளவு நல்ல பலத்தை கொடுக்கிறாருன்னு சொல்றீங்களே, உண்மை. ஆனா நீங்க அதுக்கு ஒண்ணு செய்யணும். இப்ப சொல்லுங்க, இந்த 10ஆம் இடத்திற்கு வரும் பொழுது நம்மளுடைய நல்லது கெட்டதை தீர்மானம் பண்ணுவது எது? கரெக்டா சொல்லுங்க. கரெக்டா 5 செகண்ட் டைம். நல்லது கெட்டதை தீர்மானம் பண்ணுவது எது? 1 2 3 4 5. முடிவு எடுத்துட்டீங்களா? நல்லது கெட்டதை தீர்மானம் பண்ணுவது நாக்கு தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாக்கு. இந்த நாக்கு பிறழாமல் இருக்கணும். அப்படின்னா என்ன? ஒரு வார்த்தை சொன்னா அதுலயே நிக்கணும். சொல்றதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிக்கணும். இவ்வளவுதான். இந்த 10ஆம் இடத்துல இருக்கிற குரு இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ண சொல்றார். ஏன்னு கேட்டா, இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். யாருக்கு? உங்களுக்கு, சிம்மத்துக்கு. சப்தமாதி ஸ்தானத்துல இருக்காரா? இப்போ குரு நான் 10க்கு வரேன், நான் உனக்கு நண்பன், நான் உனக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், ரைட்டு. நான் உன்னை டாப் லெவல்ல கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், ரைட்டு. ஆனா நீ அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு, எத்தனை பட்டு வருது பாருங்க, எதையாவது வார்த்தையை மாத்தி பேசிட்டினாலோ இல்ல கம்பீரமா நம்ம ஏதாவது ஒரு வாக்கு கொடுக்கறங்கிற பேர்ல சொல்லிட்டினாலோ என்னால உன்னை காப்பாற்ற முடியாதுங்கிறார் குரு. இவ்வளவுதான் சிம்பிள் மேஜிக். அப்ப என்னங்க நான் பண்ணணும்? ஒன்னும் பண்ணாம இரு, நான் பாத்துக்கிறேங்கிறார். என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், என்னன்னா இந்த 10ஆம் இடம்ங்கிறது பதவி ஸ்தானம். இந்த பதவியை கொடுத்தான் பாத்தீங்களா, அதை தக்க வச்சுக்கிறது நம்ம கையில இருக்கு.
நமக்கு ஒரு பதவி வாங்கணும்னா அதையும் அந்த நோக்கத்தை நோக்கி போறது நம்ம கையில இருக்கு. இது எல்லாரும் பெரியவங்க சொன்னது. ஆனா நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச அறிவுல பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பதவியை நோக்கி நாம் சரியான பயணத்தை செய்வதற்கும் கையில கிடையாது, நாக்குல தான் இருக்கு. நாக்கிலேந்து நல்ல வார்த்தைகள் பேசணும், சொல்ற வார்த்தைகளை செயல்படுத்தணும். இது ரெண்டையும் செயல்படுத்தணும்னா பதவியும் தக்க வச்சுக்கலாம், எந்த பதவியை நோக்கி போறோமோ அதுவும் கிடைக்கும். அப்ப நம்மளோட அங்கீகாரம் தானா உயரும். இது அங்கீகாரத்தை உயர்த்து இப்ப ஐடியா கொடுத்துட்டாரா குரு, இதை ஃபாலோ பண்ணலாமா? இனிமே சிம்மத்துக்கு என்ன கெடுதல்? ஒன்னும் கிடையாது. குரு சப்போர்ட். இப்ப நான் சொன்ன வார்த்தையை நீங்க எடுத்துக்க போறீங்க. என்ன உங்களுக்கு ராஜகோபம் வருது, உங்களுக்கு ஒரு பயம் இப்ப வந்துருச்சு. சிம்மராசிக்காரங்களுக்கு அது இருக்கவே கூடாது. ஏன் இப்ப பயப்படுறீங்க நீங்க? இந்த சனி பகவான் வந்ததுல இருந்து கொஞ்சம் பயப்படுறீங்க, எல்லாரும் மேல ஒரு சந்தேகம் வருது. முதல்ல உங்க உடம்ப பார்த்துக்குங்க. ஹெல்த்ல நீங்க கண்டிஷன் பார்க்கணும். ஹெல்த்தையே பார்த்துக்க மாட்டீங்க சிம்மராசிக்காரவங்க. இதுதான் உங்கள்கிட்ட நான் வருத்தமா பேசுறேன். ஹெல்த்தை சரியா பார்த்துக்காம இனிமேல நீங்க இருக்கக்கூடாது. ஹெல்த்தை பார்த்துக்கணும். வார்த்தைகளை விடாதீங்க. பல இன்னும் அழகா சொல்றேன், கிராம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு கிராம்பை தூக்கி வாயில போட்டு வச்சுக்கிங்க, வாசனையாவும் இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகள் தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கை இருக்கிறது. குரு உங்களுக்கு வசந்தத்தை கொடுக்க போகிறார். நல்ல நேரம், அரசாங்க யோகங்கள் கிடைக்க போகிறது, அதிகார யோகங்கள் கிடைக்க போகிறது. அதாவது சொல்லுவாங்கல்ல, பட்ட பாட்டுக்கு இப்ப பலன் கிடைக்க போகுதுங்க. பட்ட பாட்டுக்கு பலன் கிடைக்க போகுது. இப்ப பலன் கிடைக்கிற நேரத்துல நம்ம உற்சாகமா இருக்கணும். அதை விட்டுட்டு பதவி போயிடுமோ, பதவி போயிடுமோ, இவன் பண்ணிடுவானோ அவன் பண்ணிடுவானோ, இது நினைக்கவே வேண்டாம். குரு நண்பனாக இருந்து உதவி பண்ண போறார். பிசிராந்தையார் எப்படி நட்பு இருந்ததோ அதே மாதிரிதான் உங்களை என்னைக்குமே கெடுக்க மாட்டார் குரு. வாழ்வில் உயர்வை ஏற்படுத்துகிறார். 100% உண்மை இது. வாக்கு சித்தம் ஏற்பட போகிறது. அது உங்களோட வாக்கு பலிக்க போகிறது. சிவ ஆற்றல் கிடைக்க போகிறது. சித்தம் உங்களுக்கு தெரிய போகிறது. நீங்க ஒரு பெரிய ஞானி. பல பேருடைய உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நேரம். ஒரு பழைய பாட்டு ஒண்ணு இருக்கு, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியல, அண்டங்காக்கைக்கும் குயிலுக்கும் பேதம் புரியல அப்படின்னு ஒரு பழைய பாட்டு இருக்கும். இப்ப யாரை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
அண்டங்காக்கை எது குயில் எதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இவ்வளவுதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சிம்மராசி இந்த குரு பெயர்ச்சி சக்சஸான குரு பெயர்ச்சி, உங்களுடைய படை பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம், பண பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம், பதவி யோகம் பெறக்கூடிய நேரம், பாரபட்சமே இல்லாம குரு வாரி வழங்க போறார். வெற்றிகள் குவிய போகிறது. எதிர்பார்த்த வெற்றியை நீங்கள் பெறுவதற்கு கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதுக்கு தான் நான் சொன்னேன், பக்கத்துல உள்ளவங்க உங்க வெற்றியை குறைப்பதற்கு தான் ஐடியா பண்ணுவாங்க. ஏன்னா உங்களை உசுப்பேத்தி விட்டுருவாங்க, சூடு ஏத்தி விட்டுருவாங்க. சூடு ஏத்தணும்னு சொல்லுவாங்கல்ல, சூட்டா இருக்கிறோம் சுள்ளலாம் அப்படின்னு ஒரு பழைய படத்துல ஒண்ணு வரும். அது மாதிரிலாம் அந்த சூடு இப்ப இருக்கவே கூடாது. ஏன்னா பக்கத்துல உள்ள ஏத்தி விட்டு போடுவான், நமக்கு தான் பிரச்சனை. கெட்ட பேர் வாங்குறது சிம்மராசி. பார்த்திருக்கீங்களா? அந்த சில இடங்கள் எல்லாம் பார்த்திருப்பாங்க, யார் எது பண்ணாலும் யார் தலையிலாச்சும் போய் விடுவோம். அது மாதிரி தலைமை பண்பு உள்ளவர்கள், தலைமையில் இருப்பவர்கள், மற்றவங்க பிரச்சனைய உங்க தலைக்கு தான் வரும். அதனால நீங்க கவனமா தான் இப்ப இருக்கணும். வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருங்க. வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். குரு உங்களை கெடுக்க வாய்ப்பே கிடையாது. மனபயத்தை தூக்கி எறிங்க, மன திடத்தை அதிகப்படுத்துங்க. குரு உங்களுக்கு பாரபட்சம் இல்லாம நிறைய கொடுக்க போறாங்க. அப்ப நீங்க சொல்லுவீங்க, இந்த பதிவு பார்த்த அத்தனை சகோதர சகோதரிகளும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சொல்லுவீங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் நடந்தங்க, அதனால குரு எனக்கு எந்த ஆபத்தையும் கொடுக்கல, பக்காவா பணத்தை கொடுத்திருக்கிறாரு, பணத்தை கொடுத்திருக்கிறாரு, என் பலத்தை நிரூபிச்சிருக்கிறாரு, நான் யாருன்னு எனக்கு தெரிய வச்சுட்டாருங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியுமா? நான் கொடுக்கிறேன். இவ்வளவுதாங்க வார்த்தை. எல்லாமே நம்மளோட நாக்குல தான் இருக்கு. இந்த நாக்கு உங்களுக்கு சரியான வாக்காக பயன்படணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சிம்மராசிக்காரர்களே, உடல் நலத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை படுத்துங்கள். அமோகமா இருக்கணும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம்.